வென்று காட்டிய தமிழகத்தின் முதல்வர் ஐயா ஸ்டாலின். வெத்து வேட்டாகி போன எதிர்கட்சிகள். உண்மைதான், தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள்ங்கிறதே இருக்குதா இல்லையான்னு தெரியல. போன முறை அதிமுக ஆட்சியில அப்பாவும் மகனும் சாத்தான்குளத்துல இரட்டை கொலை செய்யப்பட்டார்கள். அது மிகவும் வருந்தத்தக்க விஷயம்தான். ஆனா அந்த விவகாரத்தை கையில் எடுத்து எதிர்கட்சியா சிறப்பா செயல்பட்டார் ஐயா ஸ்டாலின். அந்த செயல்ல ஐயா கருணாநிதியவேவும் மிஞ்சிய ஒரு காரணகர்த்தாவா ஐயா ஸ்டாலின் இருந்தார். கொரோனா காலகட்டத்திலையும் அம்மையார் கனிமொழியை அனுப்பி விசாரிச்சாரு. இப்ப துணை முதல்வராக இருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை அனுப்பிச்சு விசாரிச்சாரு. அது பேசு பொருளாச்சு, மக்கள்கிட்ட பரவச்சு. அப்படிங்கிறப்ப வந்து இந்த விஷயங்கள் வந்து பூதாகரமா வெடிக்கப்பட்டு தான் அதிமுக வந்து தோல்வியை தழுவுச்சு. அந்த அளவுக்கு எதிர்கட்சியா சிறப்பா செயல்பட்டாரு. அதுலயும் வெற்றியும் கண்டுட்டாரு. ஆனா இப்போ ஒரு முதல்வரா ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா எதிர்கட்சிகள் தோத்துக்கிட்டு இருக்கு. இந்த வழக்குல பல விஷயங்கள் தவறுதாக நடந்தாலும் சரி, சரியாக நடந்தாலும் சரி, மூடி மறைக்கப்பட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த விஷயத்த ஒரே ஒரு போன் கால், அதிகபட்சம் ஒரு நிமிடம் இல்லைன்னா 2 நிமிடம் போன் கால்லையும் இது ஒரு மேட்ரே இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிச்சு காட்டினார்ல, அந்த விஷயத்துல ஐயா ஸ்டாலின் ஜெயிச்சு காட்டிட்டாரு.
ஆறு வீடு காணாம போச்சுன்னா யாருன்னு சொல்லி கேவலப்படாதா? ஏன்டா சொல்லு, போ போடா போ.
அந்த சாத்தான்குளம் விஷயத்த அரசியலாக்க வேண்டாம் அப்படிங்கிறப்ப ஐயா ஸ்டாலின் இந்த அரசியலாக்காம அவியலா ஆக்குவாங்க அப்படின்னு கேள்வி கேட்டு அந்த விஷயத்த சிறப்பா கையாண்டாரு. எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்பையும் சிறப்பா கையாண்டாரு. இப்ப ஆளும் கட்சி முதல்வராக இருக்கிறப்பையும் இந்த விஷயங்களை சிறப்பா கையாண்டிருக்காரு. ஆனா எதிர்கட்சிகளால ஒண்ணுமே செய்ய முடியல. வேணா உங்களுக்கு ஊடக பலம் இருக்குன்னு வேணா ஒரு காரணத்தை சொல்லியிருக்கலாம்.
பயப்படாதா.
ஆனா இந்த விஷயத்த கையில் எடுத்து மிக நெருக்கடி கொடுத்திருக்க வேண்டியது எதிர்கட்சிகள். ஆனா எதிர்கட்சிகள் இதை வந்து யுனோதானன் கையாண்டுருச்சு. அதனால ஐயா முதல்வர் ஸ்டாலின் இந்த விஷயத்திலையும் ஜெயிச்சிட்டாரு. அதனால எதிர்கட்சிகள் இந்த விஷயத்துல சும்மா புசுவானமா வித்து வேட்டாத்தான் ஆயிடுச்சு.
தலைவரே, நான் என்ன நினைக்கிறேன்னா,
நீ என்ன நினைக்கிறது? அதை நினைக்கலாம். அவன் பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது.
5 லட்சம் நிதி உதவி, ஒரு வீட்டு மனை பட்டா, அரசு வேலை, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் சிம்பிளா கையாண்டுட்டு போயிட்டாரு.
சொல்லிட்டு எந்திரிச்சு போ, போ. ஆலமரம் அரச மரத்தை கண்டா உடனே வர்றது உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது.
சுத்த கிறுக்கு பயலா இருக்கானயா இவன்.
போ.
அதே மாதிரிதான் கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்தவங்க அவங்களுக்கு தலைக்கு 10 லட்சம் கொடுத்து முடிச்சிட்டாரு. அவர் எதிர்கட்சியா இருக்கிறப்பையும் சரி, ஆளுங்கட்சியா இருக்கிறப்பையும் சரி சிறப்பா பணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா எதிர்கட்சிகள் அதை அரசியலாக்காம சும்மா அல்வா சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அதிமுகவுக்கு ஆட்சி பிடிக்கிற ஆசையெல்லாம் காணல் நீர் தான்.
இதுல இன்னொரு விஷயமும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த விஷயத்த மறுபடியும் நம்ம கிளறினோம்னா எங்க அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில 18 பேர் சுட்டு கொன்னது, அந்த சாத்தான்குள பிரச்சனையை கிளறுவாங்களோ அப்படிங்கிறதுனால ஐயா எடப்பாடி பின்வாங்கி சும்மா மெத்தன போக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கோணத்துல நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஆனா ரெண்டு பேரும் ஆட்சியில் இருந்தாலும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க போறதில்லை. அது மட்டும் உண்மையா தெரியுது. இதுல எதிர்கட்சிகள் இறங்கி அடிக்கிற வாய்ப்பை தவறு விட்டுட்டாங்க. இது வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் போய் சேர்ந்திருக்கணும். அந்த அளவுக்கு அரசியல் செஞ்சிருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி அரசியல் செய்யறதுக்கு தயவு செஞ்சு ஐயா ஸ்டாலினை பார்த்து கத்துக்குங்க. ஆளும் கட்சி செய்கிற தவறுகளை எதிர்கட்சி சுட்டி காட்டி அதை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தா தான் ஆளும் கட்சிக்கு ஒரு பயம் வரும். நம் செய்கின்ற விஷயங்களை எதிர்த்து கேட்கறதுக்கு ஒரு எதிர்கட்சி இருக்கு. எதிர்கட்சி என்பது எதிரே உட்கார்ந்து காட்சி பொருளா இருக்கிறதல்ல எதிர்கட்சி. ஆளும் கட்சி செய்கின்ற நல்ல விஷயங்களை பாராட்டணும், கெட்ட விஷயங்களை எதிர்த்து கேள்வி கேட்கணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும். அதுக்கு பேரு தான் எதிர்கட்சி. அப்படி எதிர்கட்சி ஒன்று பலமா இருந்தா மட்டும்தான் ஆளுங்கட்சி சரியான ஆட்சியை மக்களுக்கு கொடுக்கும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழு, மக்கள் பார்க்குற கேனப்பைய கேனப்பைய மாதிரி இருக்கட்டும் அப்படி நடந்தீங்க அப்படின்னா அது சிறப்பா இருக்காது. வாக்க வாங்கி நீங்க மக்கள் வாயில வாக்கரிசி விழுந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு மெத்தன போக்கா இருந்தீங்க அப்படின்னா என்னைக்கும் நீங்க ஆளுங்கட்சியா வர முடியாது.
மக்கள் உங்களையும் புறந்தள்ளுவார்கள். அதுதான் உண்மை.
அதுக்கப்புறம் எங்கள் தாய் சிறுத்தை அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அது யாரா இருந்தாலும் சரி, திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஏன் எதிர்காலத்தில் நானே முதல்வரானா இதை தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு ஒரு பேட்டி. ஒரு சின்ன கதை எங்க வீட்டு பக்கத்துல நடந்தது. ஒரு புருஷன் பொண்டாட்டி வர்றப்ப போறப்ப எல்லாம் ஒருத்தன் கிண்டல் அடிச்சு நக்கல் அடிச்சு திட்டிகிட்டே இருந்திருக்கான். ரொம்ப நாள் பொறுத்து பொறுத்து பார்த்தாம்மா தன் புருஷன்கிட்ட போய் சொல்லியிருக்கு, ஏங்க போறப்பெல்லாம் சும்மா சும்மா நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நையாண்டி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கேன், அது என்னன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு. அதுக்கு கணவர் என்ன சொல்லியிருக்கலாம், சரிம்மா நான் போய் கேட்கறேன், அவன் என்ன பெரிய ஆளா, சும்மா இருக்கிறப்ப எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறியா, அசிங்கமா பேசுறியா, நான் போய் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா அந்த அம்மா சந்தோஷப்பட்டிருக்கும். அந்த ஐயா என்ன சொன்னார்னா, ஏமா சும்மா இருமா, அவன் என்னைக்குமே அப்படிதான் சொல்லிட்டு இருப்பான், அது விஷயம் போ அப்படிங்கிறப்ப அந்த அம்மா கேட்ட ஒரே கேள்வி, ஏயா கட்டின புருஷன் ஓட்ட வந்து ஒரு விஷயம் சொல்றேன், தெருவில் போறவன் நீ வந்து அசிங்க அசிங்கமா பேசுறியா, இப்படி பேசுறியா இப்படி பேசுறேன்னு சொன்னா நீ போய் அவனை என்ன ஏதுன்னு அதட்டுவியா, இல்ல அதிகபட்சம் என் பொண்டாட்டி எதுக்குடா அடிச்சேன்னு ஒரு அடி அடிப்பியான்னு பார்த்தா நீ இந்த மாதிரி வர்றியே, உனக்கு எல்லாம் எதுக்கு கைத்தண்டி மீச கழுத்து வரைக்கும் சுருட்டி வச்சிருக்க, உன் கூட வர வாழ்க்கை வாழணுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுருச்சு. அண்ணன் திருமாவளவன் சொன்ன பதில் இந்த மாதிரி தான் இருக்கு.
ஏன் இதை அப்படியே அனுசரிச்சு வாழ்ந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரா? எப்படி? இல்ல இப்படித்தான் காவல்துறை இருக்கும், பொதுமக்களாகிய நீங்க அதை அனுசரிச்சு தான் வாழணும், வேற வழி இல்லை, பல உயிர்கள் பலி கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றீங்களா? என்ன கருத்தை சொல்ல வர்றீங்கன்னு புரியல. ஐயா, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வேண்டிதான் உங்களுக்கு வாக்களிச்சு உங்கள் அதிகாரத்தை கையில் கொடுத்துருக்கோம். அந்த அதிகாரத்தை வச்சு நீங்க காவல்துறையை கட்டுப்படுத்த முடியல, காவல்துறையை சீர்படுத்த முடியல அப்படின்னா அந்த அதிகாரம் உங்களுக்கு எதுக்குங்கிற கேள்வி பொதுமக்கள் கேட்கிற கேள்வியில நியாயமா தானே இருக்கு. அதுல நீங்க கூட்டணி கட்சியில வேற இருக்கீங்க. முட்டுன்னா முட்டு, இந்த அளவுக்கு முட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன் இதே இது உங்கள் கட்சி கொடிக்கம்பங்கள் நடுறப்ப காவல்துறை அனுமதி தராம அது புடிங்கிட்டு போறப்ப என்ன கதர் கதர் நீங்க? இல்லப்பா அதெல்லாம் சகிச்சுதான் போகணும், வேற வழி இல்லை, கொடிக்கம்பங்களாம் இங்க நடாதீங்க, இங்க நடாதீங்க, விட்டுருங்க அப்படின்னு ஏதாவது சொன்னீங்களா? அது எப்படி காவல்துறை அத்துமீறல், அதிகார துஷ்பிரயோகம், எங்கள் உரிமைகளை பறிக்கப்படுது அப்படின்னு கொந்தளிச்சிங்க இல்ல? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயம். பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தாங்கய்யா உங்க கையில அதிகாரத்தை கொடுத்து நடக்குன்னு ஏங்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க போற போக்குல அப்படித்தான் இருந்துக்கங்க, அப்படித்தான் வாழ்ந்துக்கங்கன்னு சொல்றதுக்கு அந்த அதிகாரம் உங்களுக்கு தேவையில்லைங்கய்யா. உங்களையெல்லாம் எழுச்சி தமிழர்னு ஒரு காலத்துல கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போ கட்சிக்காரங்களே அவ்வளவு முட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா திமுகவுக்கு அண்ணன் திரும்ப கொடுக்குற முட்டு இருக்கே முட்டு, மூங்கில் முட்டை விட பயங்கர பலம் பொருந்தின முட்டா இருக்கு அப்படின்னு போட்டு வலைதளங்கள்ல காரி துப்புறாங்க சொந்த கட்சிக்காரங்க. எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. எப்படி எழுச்சியா இருந்த எங்க அண்ணன் ஏன் இப்படி இருக்கிறாரு, என்ன காரணம்? ஒவ்வொரு விஷயங்களையும் கூட்டணி கட்சியில இருக்கிற நீங்க ஒரு கூட்டணி கட்சிக்காரங்க செய்யற தப்பை வந்து சுட்டி காட்டி ஆட்சி சரியான முறையில கொண்டு போறதுக்கு தான் கூட்டணி கட்சி. அவங்க எது செஞ்சாலும் எது கொண்டு வந்தாலும் அதை அனுசரிச்சு அவங்களுக்கு முட்டு கொடுத்து இருக்கிறது பேர் கூட்டணி இல்லை, உங்கள் சுயநலத்துக்காக மக்களுக்கு செய்யும் துரோகம். அதுக்கப்புறம் நம்ம உலக நாயகன் பாராளுமன்ற உறுப்பினர் ஆனாரோ இல்லையோ, பாவத்தை ஆளை காணோம். போதும்டா எனக்கு இந்த அளவுக்கு போதும், இது கிடைச்சதே பெரிய விஷயம், நான் இனிமே எதுவுமே பேச மாட்டேன், எதுக்கு வரமாட்டேன் அப்படின்னு போட்டு ஆள் இருக்கிற இடம் தெரியாம இருக்காரு. பாவம் அவர் எங்கேயா இருந்தா கண்டுபிடிச்சு சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இதெல்லாம் நடக்குது அப்படின்னு. ஏன்னா மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சியை வச்சிருக்காருல, அது இருக்குதா இல்லையான்னு தெரியல. திமுக ஆட்சியில உணர்வோடும் உயிரோடும் இருந்த சினிமா பிரபலங்கள் இந்த திமுக ஆட்சியில பாவம் ஏதோ ஹோமாவுக்கு போயிட்டாங்க போல் இருக்கு. அவருக்கு மூளைச்சாவாகி நடைபணமா இருக்காங்க போல் இருக்கு. யாரும் வாயதை இருக்கிறது இல்லை. கதாநாயகர்களா இருந்தவங்க எல்லாம் காவாலி பயல்களா மாறிட்டாங்க. ஆனா சிரிப்பு நடிகரா இருக்கிறவங்க தான் சிந்திச்சு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு ஐயா இறந்த மயில்சாமி அவர்கள் உதாரணம். தன் கட்சியிலே ஒரு தவறு நடந்தா எதிர்த்து கேள்வி கேட்டார். அதுக்கப்புறம் ஐயா MS Bhaskar அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. உண்மையிலே மனுஷன் உள் மனசிலிருந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவருக்கு நாளைக்கு பட வாய்ப்புகள் கிடைக்குமா கிடைக்காதா, சினிமா துறையில அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குமா இருக்காதா, அதெல்லாம் யோசிச்சு பார்க்கல. ஒரு சக மனிதனா முதல் திரை பிரபலமாக தன் குரலை பதிவு செஞ்சிருக்க அவருக்கு கோடான கோடி நன்றிகள். ஒரு சாமானியனா எனக்கு ஏற்பட்ட ஐயங்களை எல்லாம் இதுல பதிவு செஞ்சிருக்கேன். இந்த காணொலியில் நான் பேசினது எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி உங்கள் விமர்சனங்களை முன்வைத்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு நான் பல காணொலிகள் போடுவதற்கு எனக்கு உறுதுணையா இருக்கும். அது இந்த ஏகலைவன் வலையொலிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.